<laughs> ஹாய் மச்சான்ஸ், நம்ம எல்லாரும் கடவுள்னு ஒருத்தரை நம்புறோம் இல்லையா? ஆனா இப்போ நாம வாழ்கிற இந்த டிஜிட்டல் உலகம், இதை உருவாக்கினது யாரு? இறைவனாக இருக்கும் மனிதர்கள்தான். ஒரு சில பேர் பிட்காயினை கையில பார்க்க முடியாது, அது ஒரு நாள் அழிஞ்சிடும்னு சொல்றாங்க. ஆனா 15 வருஷமா இந்த உலகம் ஏன் அதை தாங்கி பிடிக்குது? வாங்க, பிட்காயினுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான தத்துவத்தை பேசுவோம். <coughs> பிட்காயின் அழிஞ்சு போகணும்னா என்ன நடக்கணும்னு சொல்றேன். ஒண்ணு, இந்த டிஜிட்டல் உலகமே அழியணும். இல்லன்னா இந்த டிஜிட்டலை பயன்படுத்தும் மனிதர்கள் எல்லோரும் அழியணும். இப்ப இருக்கிற உலகத்துல ஒருத்தர் டிஜிட்டல் டெக்னாலஜியை கத்துக்காம, பயன்படுத்தாம, புதுமையை கண்டுபிடிக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா டிஜிட்டல் என்பது இனிமேல் ஒரு தொழில்நுட்பம் கிடையாது, அது நம்மளுடைய வாழ்வாதாரம். உங்களுடைய அன்பு, கோபம், நட்பு, வியாபாரம் எல்லாமே டிஜிட்டல் மூலமாத்தானே நடக்குது. அதனால டிஜிட்டலை நம்பும் மனிதர்கள் இருக்கும் வரை பிட்காயின் அழியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டிஜிட்டல் உலகம் உங்களுடைய பங்களிப்புக்காக காத்திருக்கு மச்சான்ஸ். <laughs> அடுத்த 10 வருஷத்துல இந்த டிஜிட்டல் உலகத்துல ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் இருக்கணும். அது பிளாக் செயின் கத்துக்கிறதா இருக்கலாம், புதிய கண்டுபிடிப்பா இருக்கலாம், இல்லைனா சரியான விழிப்புணர்வை பரப்புவதா இருக்கலாம். ஒரு புதிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்ப உங்களுடைய உழைப்பு தேவை. ஏன்னா மனிதர்கள் உருவாக்கி மனிதர்களே தாங்கிப் பிடிக்கும் இந்த உலகத்தில் உங்களுடைய அறிவும் முயற்சியும் தான் அடுத்த பிட்காயின். <laughs> மச்சான்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க, பிட்காயின் அழிவதில்லை, அது உங்களது நம்பிக்கையில் வாழ்கிறது. இந்த உலகை டிஜிட்டலால் செதுக்க வந்த சிற்பிகள் நாம். நம் உழைப்பு இருக்கும் வரை நாம் உருவாக்கிய எதுவும் அழியாது. ஒவ்வொரு நாளும் புதியதை கற்றுக்கொள்ளுங்கள், பங்களிப்பை தொடருங்கள். இந்த ஆழமான சிந்தனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் போயிட்டு வரேன் மச்சான்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.
எங்கள் யூடியூப் சேனலுக்கான உங்கள் ஆதரவு மிக முக்கியம். அதை தவறாமல் அழியுங்கள்.